முருகப்பெருமானின் அருள் வேண்டி வேல்மாறல் படிக்க போறீங்களா? அப்போ எந்த முறையில படிச்சா நிச்சயம் நினைத்தது நடக்கும்னு இந்த பதிவுல பார்ப்போம். எப்படிப்பட்ட பிரச்சனை, தீராத நோய், கர்ம வினைகள், நடக்கவே நடக்காது என்ற விஷயங்களை கூட நடத்தி வைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான மந்திரம்தான் வேல்மாறல். அதைவிட மிக முக்கியமானது, வேல்மாறல் படிப்பவர்களுக்கு துணையாக முருகனின் கை வேல் அருகில் இருப்பதை உணர முடியும். வேல்மாறலை படிக்க படிக்க பல அதிசயங்கள் வாழ்வில் நடப்பதை காண முடியும். வேல்மாறலையும் திருப்புகழையும் எவர் ஒருவர் நம்பிக்கையுடன் தினமும் படிக்கிறாரோ அவருடைய வீட்டில் முருகனின் நடமாட்டம் இருப்பதை காண முடியும். மயில் உள்ளிட்ட ஏதாவது ஒரு வடிவில் முருகப்பெருமான் நேரிலோ அல்லது கனவிலோ வந்து காட்சி தருவதை காண முடியும். நமக்கு துணையாக முருகன் நம்முடனேயே இருக்கிறார் என்பதை அனுபவபூர்வமாக உணர முடியும். முருகப்பெருமானுக்குரிய அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரங்களில் ஒன்றுதான் வேல்மாறல். கந்த சஷ்டி கவசத்திற்கு பிறகு சமீப காலமாக அதிகமானவர்களால் இணையத்தில் தேடப்பட்ட பாடல் வேல்மாறல் தான். மிக வேகமாக பலன் தரக்கூடிய வேல்மாறலின் மகிமை தெரியாமலும் வேல்மாறலை படிப்பதற்கான சரியான முறை எது என்று தெரியாமலும் படிப்பதால் அதற்குரிய பலனை முழுவதுமாக அறிய முடியாமல் இருக்கிறார்கள். புதிதாக வேல்மாறல் படிக்க துவங்குபவர்கள் அல்லது வேல்மாறல் படிக்கும் சரியான முறை தெரியாது என்பவர்களுக்கான பதிவுதான் இது. வேல்மாறல் வரலாறு. முருகப்பெருமான் மீது ஒன்றரை லட்சம் பாடல்களுக்கும் அதிகமான பாடல்களை இயற்றிய அருணகிரிநாதர் இயற்றியதுதான் வேல் வகுப்பு. வேல் வகுப்பு, வேல்மாறல் இரண்டுமே ஒன்றுதான். அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பு என்னும் பதினாறு வரிகள் கொண்ட மந்திரத்தை தான் படிகளில் ஏறி இறங்குவது போல் முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக மாறி மாறி வரும்படி அமைத்து வள்ளிமலை சச்சிதானந்தம் சுவாமிகள் அருளியதுதான் இன்று நாம் படிக்கும் வேல்மாறல். இது பாடப்பட்ட தலம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிகை எனப்படும் திருத்தணி தலத்தில். அருணகிரிநாதர் பதினாறு வரிகளில் எழுதியதை நான்கு மடங்காக, அதாவது அறுபத்தி நான்கு வரிகளாக சச்சிதானந்தம் சுவாமிகள் வேல்மாறலை இயற்றியுள்ளார். இது வினைகள் தீர்க்கும் மகா மந்திரமாகும். நாம் செய்த தீவினை, நோய் உள்ளிட்டவற்றை அறுத்தெறிந்து கலியுகத்தில் நம்மை காக்கும் கவசமாக காக்கக்கூடியதாகும். வேல்மாறலை எவர் ஒருவர் தொடர்ந்து படிக்கிறாரோ அல்லது படிக்க வேண்டும் என்ற தீராத ஆசை வருகிறதோ அவர் புண்ணியம் செய்தவர் என்றே சொல்ல வேண்டும். முருகன் தனக்கு விருப்பமான பக்தர்களில் ஒருவராக அவரை தேர்வு செய்துவிட்டார் என்று பொருள். வேல்மாறல் படிக்கும் சரியான முறை: விநாயகரை வணங்கிவிட்டு வேலும் மயிலும் துணை என மூன்று முறை சொல்லிவிட்டு வேல்மாறலை படிக்க துவங்க வேண்டும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே என்ற மகா மந்திர அடியை முதலில் இருபது முறையும் அறுபத்தி நான்காவது பாடலை பாடிய பிறகு இருபது முறையும் சொல்ல வேண்டும்.
முதலில் இருபது, நிறைவில் இருபது, நடுவில் அறுபத்தி எட்டு என மொத்தம் நூற்றி எட்டு முறை இந்த வரிகள் ஓதப்பட வேண்டும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே என்ற அடியை இருபது முறை பாடிய பிறகு பருத்த முலை என துவங்கும் பாடலை பாட வேண்டும். ஒவ்வொரு பாடலை பாடி முடித்த பிறகும் மீண்டும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே என்ற அடியை பாட வேண்டும். வேல்மாறலை பக்தி ஸ்ரத்தையோடு மன ஒருமைப்பாட்டுடன் தினமும் காலை மாலை இரு வேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ பாட வேண்டும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களாவது விடாமல் வேல்மாறல் படிக்க வேண்டும். வேல்மாறல் படிக்கும்போது முருகனிடம் வேண்டுதல் எதையும் வைக்காமலும் மனதில் உள்ள குறைகளை சொல்லாமலும் முருகன் அருளை பெறுவது ஒன்றையே நோக்கமாக கொண்டு படிக்க வேண்டும். முருகப்பெருமானின் அருளை மிக வேகமாக பெறுவதற்கு உதவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல் மந்திரமாகும். எந்த ஒரு வேண்டுதலை வைத்து இந்த பதிகத்தை காலை மாலை இரு வேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ தொடர்ந்து கூறி வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். எந்த குறை தீர வேண்டும் என்றாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். குறிப்பாக வினைகளை தீர செய்து நன்மைகளை தரக்கூடிய மந்திரம் இது. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லி வர வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் வீட்டில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இதை படிப்பது சிறப்பானது. மன பயம் நீங்கி மன நிம்மதி, மன மகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். முருகனுக்குரிய முக்கிய விரத நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்வது பல மடங்கு அதிகமான பலனை தரும். இதை முறையாக சொல்லி வருபவர்களுக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். நோய் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த மந்திரத்தை படிக்கலாம்.